அண்ணாமலையை பார்த்ததும் நைனாரை கண்டுகொள்ளாத மக்கள். பாஜக தலைவர் என்று சொல்லி அண்ணாமலைக்கு அமோக வரவேற்பு. முகம் சுருங்கி போன nayinar nagendran பாதியிலேயே தெறித்து ஓட்டம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் இதுவரை எத்தனையோ தலைவர்கள் வந்தபோதும் அண்ணாமலை ஒருவர் மட்டுமே தமிழக மக்களை பெரிதும் கவர்ந்த ஒரு தலைவராக இருக்கிறார். அதனால்தான் அவர் மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் பாஜக இரட்டை இலக்கு வாக்குகளை பெற்று வளர்ந்தது. இதே அண்ணாமலை தொடர்ந்து பாஜகவின் மாநில தலைவராக நீடித்தால் அந்த கட்சி திமுகவுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய கட்சியாக உருவெடுத்துவிடும். திமுகவுக்கு அடுத்த கட்சியாக உருவெடுத்து அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிடும். அந்த அளவுக்கு யாருமே எதிர்பாராத வகையில் பாஜகவை வளர்த்து வந்தார் அண்ணாமலை. ஆனால் சட்டமன்ற தேர்தல் கூட்டணிக்காக அதிமுகவுடன் இணைந்துள்ள பாஜக அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றியுள்ளார்கள் என்கிற போதும் அண்ணாமலைக்கான செல்வாக்கு மவுசு என்பது துளியும் குறையவில்லை. இப்போதும் அவரை மக்கள் தலைவராகவே பார்க்கிறார்கள். அண்ணாமலை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் அவருக்கு மக்கள் மகத்தான வரவேற்பு கொடுக்கிறார்கள். குறிப்பாக தற்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடன் இணைந்து அண்ணாமலை கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் அண்ணாமலைக்கு தான் அமோகமான வரவேற்பு கொடுக்கிறார்கள். இப்படிதான் நேற்று திருப்பூரில் சுதந்திர போராட்ட தியாகி குணாலன் நாடார் அறக்கட்டளை சார்பில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இவர் தீரன் சின்னமலையுடன் தோள் கொடுத்து நின்றவர், ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டவர். இந்த நிலையில்தான் நேற்று நடந்த குணாலன் நாடார் அறக்கட்டளை நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் nayinar nagendran, முன்னாள் தலைவர் அண்ணாமலை, நடிகர் சரத்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். அப்போது அந்த விழா நடந்த அரங்கிற்குள் அவர்கள் சென்றபோது அண்ணாமலையை பார்த்ததும் அங்கு பெருந்திரளாக கூடி நின்ற மக்கள் அவருக்கு கைத்தட்டல் கொடுத்து வரவேற்பு அளித்ததோடு அவருடன் ஆர்வத்துடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார்கள். அதோடு அவரை மேடையில் ஏற விடாமல் மக்கள் சூழ்ந்து கொண்டதால் ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அண்ணாமலை மேடை ஏற்றினார்கள். முக்கியமாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்று அங்குள்ள மேடையில் ஓங்கி ஒலித்தார்கள். இதனால் அவருடன் சென்ற nayinar nagendran அண்ணாமலையை கண்டதும் தன்னை மறந்து விட்டார்களே, அவரையே பாஜகவின் மாநில தலைவர் ஆக்கிவிட்டார்களே என்று வாடிய முகத்துடன் சென்று கொண்டிருந்தார். அதேபோல்தான் நடிகர் சரத்குமாரையும் மறந்துவிட்டார்கள். நாடார் என்கிற முறையில் அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்ட போதும் அண்ணாமலையை தான் அங்குள்ள மக்கள் கொண்டாடினார்கள். ஒரு கட்டத்தில் அண்ணாமலை முன்னாள் தலைவர் என்று சொல்ல தொடங்கியவர்கள் அவரது பெயரையே திரும்ப திரும்ப சொல்லி மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனை விட்டுவிட்டார்கள். இதனால் அண்ணாமலையுடன் சேர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஏன் தான் வந்தோமோ என்று மிகப்பெரிய கலவரத்துடன் நின்று கொண்டிருந்தார் nayinar nagendran. அந்த அளவுக்கு அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றிய போதும் பாஜக என்றாலே தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அண்ணாமலையை தான் தலைவராக நினைக்கிறார்கள். அந்த அளவுக்கு மக்களின் அபிமானம் பெற்ற ஒரு தலைவராக அவர் மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார். இப்படி அண்ணாமலைக்கு கிடைத்த அமோகமான வரவேற்பை பார்த்ததும் இதற்கு மேலும் இங்கிருந்தால் நமக்கு மரியாதை இல்லை என்று அந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பே அங்கிருந்து வெளியேறிவிட்டார் nayinar nagendran. அதேபோல் நேற்று nayinar nagendran மீடியாக்களை சந்தித்த போதும் மோடியை சந்திப்பது சம்பந்தமாக OPS உங்களுக்கு மெசேஜ் அனுப்பியதை அவர் மீடியாக்களிடம் காண்பித்துள்ளாரே என்று கேள்வி கேட்டு அவரை தடுமாற வைத்தார்கள்.
அப்போதும் அண்ணாமலை தான் குறுக்கே புகுந்து, இப்போது அதை பற்றி எல்லாம் கேட்காதீர்கள், ஏற்கனவே அதற்கான பதில் சொல்லி ஆகிவிட்டது. அதோடு இன்று nellaiயில் அவரது வீட்டில் ஒரு முக்கிய நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் அவர் அவசர அவசரமாக செல்ல வேண்டும் என்று சொல்லி மீடியாக்களிடம் நயினார் நாகேந்திரனை காப்பாற்றி அங்கிருந்து அனுப்பி வைத்தார் அண்ணாமலை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, ஹீரோ அவதாரம் எடுத்த h.raja, Kandan மலை படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகிறது. தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற பலர் அரசியலுக்கு வந்துள்ளார்கள். எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த், சரத்குமார், கமல்ஹாசன், விஜய் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. ஆனால் அரசியலில் பிரபலமாகி சினிமாவில் நடித்தவர்கள் ஓரிருவர் தான். அவர்களில் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் h.rajaவும் ஒருவர். இவர் தற்போது கந்தன் மலை என்கிற படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அந்த போஸ்டரில் முறுக்கு மீசை கெட்டப்பில் நடித்திருக்கும் h.raja கழுத்து மற்றும் கைகளில் ருத்ராஜ மாலை அணிந்துள்ளார். ஒரு கோவிலுக்குள்ளிருந்து கூட்டத்துடன் h.raja நடந்து வருவது போன்ற அந்த போஸ்டர் காட்சி இடம்பெற்றிருக்கிறது. கந்தன் மலை என்ற தலைப்பு வைக்கப்பட்டுள்ள இந்த படம் பல்வேறு வியூகங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கந்தன் மலை என்பது தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்தை குறிக்கும். அதனால் சமீபத்தில் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று இஸ்லாமியர்கள் சர்ச்சை ஏற்படுத்திய பின்னணி சம்பந்தமான கதையில் இந்த படம் உருவாகி இருக்கலாம் என்று தெரிய வந்துள்ளது. குறிப்பாக முருகனின் அறுபடை வீடு அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக இஸ்லாமியர்கள் திட்டமிடுவதற்கு எதிரான கதையில் இந்த படம் உருவாகி இருக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படும் நிலையில் அதில் பாஜகவின் மூத்த தலைவர் h.raja முக்கிய வேடத்தில் நடித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு கந்தன் மலை என்று டைட்டில் வைத்திருப்பதால் திருப்பரங்குன்றம் மலையை மையப்படுத்தி அதன் பின்னணியில் நடக்கும் அரசியல், இஸ்லாமியர்களின் சீக்ரெட் திட்டம் போன்ற விஷயங்களை உள்ளடக்கியதாக இந்த படம் இருந்தால் திரைக்கு வரும்போது கடுமையான சர்ச்சைகளை ஏற்படுத்தும் என்றும் கருத்துக்கள் எழுந்துள்ளன. வீரமுருகன் என்பவர் இயக்கியுள்ள இந்த படத்தின் போஸ்டர் நேற்று வெளியாகியுள்ள நிலையில் நேற்று மதுரையில் மீடியாக்களை சந்தித்த h.rajaவிடத்தில் அரசியலை கடந்து சினிமாவிலும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கியிருக்கிறீர்களே, நீங்கள் இசைக்கருவிகள் வாசிப்பது போன்ற புகைப்படங்களை பார்த்தோம், முறுக்கு மீசை கெட்டப்பில் ஆவேசமாக நடந்து வரும் போஸ்டரையும் பார்த்தோம் என்று மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது சிரித்தபடியே, ஓ அப்படியா, I don't know, அந்த படம் வெளியில் வரட்டும் பார்க்கலாம் என்று படம் குறித்து எந்த தகவலையும் வெளியிடாமல் ஒரு சிரிப்போடு முடித்துக் கொண்டுள்ளார் h.raja. என்றாலும் சர்ச்சைக்குரிய திருப்பரங்குன்றம் மலை மற்றும் சர்ச்சை பேச்சாளர் h.raja இந்த படத்தில் நடித்திருப்பதால் இப்போது கந்தன் மலை படம் கவனம் பெற்றிருப்பதோடு இதில் எப்படிப்பட்ட கதையை மையமாக வைத்து படத்தை எடுத்திருப்பார்களோ என்று எதிர்பார்ப்புகளும் எகிரி நிற்கிறது. அடுத்த செய்தி, வெள்ளை மாளிகை பெண் அதிகாரியின் அழகை வர்ணித்த donald trump, பிரஸ் மீட்டில் பரபரப்பு. அமெரிக்க அதிபர் donald trumpஇன் வெள்ளை மாளிகையில் பத்திரிகை செயலாளராக கரோலின் லீவிட் என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர்தான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அமெரிக்க அதிபர் donald trump பல நாடுகளின் போர் நிறுத்தத்திற்கு காரணமாகி சமாதானம் செய்து வைப்பதால் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்ற அறிக்கை வெளியிட்டிருந்தார்.
இந்த நிலையில் நேற்று ட்ரம்ப் அளித்த ஒரு பேட்டியில், கரோலின் லிவிட் எனக்கு நோபல் பரிசு வழங்குமாறு கோரிக்கை வைத்ததால் உலக அளவில் பிரபலமாகிவிட்டார். அவரது முகமும் மூளையும் அந்த உதடுகளும் அவை அசையும் விதமும் இயந்திர துப்பாக்கியை போன்று செயல்படுகின்றன. அவர் ஒரு மிகச்சிறந்த பெண்மணி, மிகப்பெரிய அழகி என்று அவரை வர்ணித்திருக்கிறார் donald trump. இப்படி தன்னுடைய பத்திரிகை செயலாளரை பெருமையாக பேசியது மட்டுமின்றி அவரது அழகையும் இயந்திர துப்பாக்கியுடன் வர்ணித்து donald trump பேசியிருப்பது சோசியல் மீடியாவில் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, nayinar nagendran வீட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு அளிக்கப்பட்ட ராஜ விருந்து. தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில் 3 நாட்கள் அவர் nellaiயில் பிரச்சாரம் செய்ய போகிறார். இந்த நிலையில் நேற்று தமிழக பாஜக தலைவர் nayinar nagendran Edappadi Palaniswami மற்றும் அதிமுக பாஜக தலைவர்களுக்கு nellaiயில் உள்ள தனது வீட்டில் ஒரு ராஜ விருந்து கொடுத்துள்ளார். 108 வகையான சைவ உணவுகள் பரிமாறப்பட்ட இந்த விருதில் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Natham Viswanathan, Vijayabaskar, RB Udhayakumar, Kadambur Raju மற்றும் பாஜகவை சார்ந்த சுதாகர் ரெட்டி, எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். அதிமுக பாஜக தலைவர்களுக்கிடையே கருத்து மோதல் மறைந்து இணக்கமான சூழல் உருவான போதும் தொண்டர்கள் மத்தியில் இன்னும் பெரிய இணக்கம் ஏற்படவில்லை. அதன் காரணமாகவே இதுபோன்ற விருந்து நிகழ்ச்சிகள் மூலம் தங்களது நெருக்கத்தை வெளிப்படுத்தி தொண்டர்களுக்கிடையேயும் இணக்கமான சூழலை அதிமுக பாஜக கட்சிகள் உருவாக்கி வருகின்றன. அதனால் இந்த விருந்து நிகழ்ச்சியில் முக்கிய தலைவர்கள் மட்டுமின்றி அதிமுக பாஜக கட்சிகளின் நிர்வாகிகளும் ஏராளமானோர் பங்கேற்றுள்ளார்கள்.
கரப்பான் பூச்சியால் நடுவானில் விமானத்தில் ஏற்பட்ட பரபரப்பு. சமீப காலமாக ஏர் இந்தியா விமானங்கள் அடிக்கடி விபத்தில் சிக்கிக் கொண்டு வருகின்றன. இதனால் இந்த விமானத்தில் பயணிப்பதற்கு பலரும் அச்சத்தில் இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து கொல்கத்தா வழியாக மும்பைக்கு பறந்து கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானத்தில் சில கரப்பான் பூச்சிகள் பெரும் சத்தத்துடன் பறந்துள்ளன. அதை பார்த்து சில பயணிகள் அலறியுள்ளார்கள். இந்த நிலையில் கொல்கத்தாவில் எரிபொருள் நிரப்புவதற்காக விமானம் நிறுத்தப்பட்ட போது அந்த கரப்பான் பூச்சிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். இதையடுத்து ஏர் இந்தியா விமான நிறுவனம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதில் விமானங்கள் தரையில் இருக்கும்போது சில சமயங்களில் இதுபோன்ற பூச்சிகள் உள்ளே புகுந்து விடுகின்றன. அதனால் இந்த கரப்பான் பூச்சிகளால் பாதிக்கப்பட்ட பயணிகளிடத்தில் தாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.